சென்னையில் போராடி வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவாக நெல்லையிலும் மாற்றுத்திறனாளிகள் தொடர் சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், சென்னையில் தமிழக சட்டப்பேரவையில் இன்று பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த சூழலில் தொடர்ந்து அவர்களுடைய போராட்டம் அங்கே சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை கண்டு அரசு தரப்பிலிருந்து கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய நீட்சியாக நெல்லையிலும் அங்கே போராட்டம் தொடங்கியிருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளிகள். அதுக்கு அங்குள்ள நிலவரம் குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அரசு வேலை வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இந்த போராட்டத்தின் போது சென்னையில் கிட்டத்தட்ட 8வது நாளாக இன்றும் தங்களுடைய மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு ஆதரவாகவும் தங்களுடைய இதே மாதிரி தங்களுடைய பட்டதாரிகளுக்கான அரசு வேலை வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. நேரடியாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று தங்களுடைய மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு முன்பாக தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபடுவதாக முதல் கட்டமாக அவர்கள் முடிவு செய்தார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்குள் இன்று காலையிலிருந்து மனுநீதி நாள் கூட்டம் இருப்பதன் காரணமாக அந்த பகுதியிலே நேரடியாக சென்று தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபடுவதாக தங்களுடைய முடிவு செய்து நேரடியாக பாளையங்கோட்டை கொக்கரக்குளம் பகுதிக்கு மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இங்கு வந்தார்கள். அவர்களை போலீசார் அந்த எம்ஜிஆர் சிலைக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தி அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்குள் செல்லக்கூடாது என தடுத்துள்ளனர். இதனால் அவர்கள் நேரடியாக எம்ஜிஆர் சிலைக்கு அருகிலேயே, குறிப்பாக கொக்கரகுளம் பகுதியில் தங்களுடைய போராட்டம் என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் நேரடியாக நூதன முறையில் தங்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றிருந்தால் தமிழக முதலமைச்சருக்கு பல முறை தங்களுடைய தகவலை இந்த தெரிவித்த பிறகும் அவருடைய காலில் எட்டப்படவில்லை என்பதற்காக சங்கு ஊதி நூதனமாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் இங்கு உள்ள காவலர்கள் அவர்களை தடுத்த போது நாங்கள் சென்னையிலும் நேரடியாக சென்றோம், அங்கேயும் காவல்துறையினர் கொண்டு எங்களை தடுத்து வருகிறார்கள். அதே போல வந்து எங்களையும் இது போன்ற வந்து
சென்றோம், அங்கேயும் காவல்துறையினை கொண்டு எங்களை தடுத்து வருகிறார்கள். அதே போல வந்து எங்களையும் இது போன்ற வந்து தடுப்பது வந்து எந்த விதத்தில் நியாயம் என தெரிவிக்கிறார்கள். ஆகவே நாங்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார்கள். ஆனால் மறியல் போராட்டத்துக்கு போலீசார் தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதன் காரணமாக அவர்கள் நேரடியாக கொக்கரகுளம் பகுதியிலே தங்களுடைய இந்த மறியல் போராட்டம் என்பது இந்த சாலையை விட்டு பொதுமக்களுக்கு எந்த சிரமம் இல்லாமல் சாலையில் உட்கார்ந்து கொளுத்தும் வெயிலில் தங்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இது குறித்து உங்களை பெண்மணிட்ட கேட்போம். அம்மா, உங்களோட கோரிக்கை தான் என்ன, எதற்காக உங்களை போராட்டமா சொல்லுங்கம்மா. என்ன உங்க போராட்டம் என்ன, உங்களுக்கு அதுக்கான கோரிக்கை என்ன?
9 அம்ச கோரிக்கை வச்சு நாங்கள் பண்றோம் சார். வேலை வாய்ப்பு ஒரு
சொல்லுங்க சொல்லுங்க.
வேலை வாய்ப்பு, அதாவது வேலை வாய்ப்புல வந்து ஒவ்வொரு 1% இட ஒதுக்கீடு, அதாவது மொத்தம் மாற்றுத்திறனாளி 4% இட ஒதுக்கீடு, எங்களுக்கு அதில் ஒரு இட 1% எங்களுக்கு பணியை அமர்த்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். அப்போ வந்து ஓஏபியை வந்து 1500 ரூபாயிலிருந்து உயர்த்தி தர சொல்லி கேட்குறோம். ஏன்னா இப்போ விலைவாசி எல்லாம்
இப்ப அந்த பெண்மணி தெரிவிக்கும் போது சொன்னாங்க, நாங்களே பார்வை இழந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறோம், ஆனால் காவல்துறை இது போன்று எங்களை தடுப்பதும் எங்களோட கோரிக்கை வெளிவராமல் இருப்பதும் நீங்க எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்புறீங்க.
சரி, இல்ல நீங்க இப்ப எந்த பத்திரிகையில இருந்து நீங்க வந்திருக்கீங்க?
நாங்க Jaya Plus தொலைக்காட்சியிலிருந்து நேரலையாக உங்க செய்திகளை வெளி ஒளிபரப்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப பார்ட் டைம் டீச்சர்ஸ் வந்து நிரந்தர பணி ஆக்கணும். அவங்க கிட்டத்தட்ட 13 வருஷம் வேலை பார்க்குறாங்க. கெஸ்ட் லெக்சரர் வந்து மதிப்பே இல்லாம உட்காந்துருக்காங்க ஒவ்வொருத்தரும் காலேஜ்ல. அவங்கள வந்து நிரந்தரப்படுத்தணும். இது போக இப்படி இப்ப டீச்சர் பிடிஆர் இருந்து பிஜிஆ போறவங்க போயிருவாங்க, பிஜிஆ இருந்து ஹெச்எம் போறவங்க நிறைய பேர் இன்னைக்கு வெயிட்டிங்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கல. எந்த எல்லா போஸ்டையும் கொடுக்கணும்.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான உங்களோட கோரிக்கை, அது என்ன செய்யணும் சொல்லுங்க.
சார், நாங்க 8 நாளாக சென்னையில வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். மாற்றுத்திறனாளிகள் யாருமே உங்களோட அரசோட கவனத்திற்கு வரலன்னு சொல்றீங்க. ஆனா எப்படி காவல்துறை வந்து அங்க அராஜகம் பண்றாங்க, எங்களை அடிக்காங்க, சுடுகாட்டுல கொண்டு விடுறாங்க. அப்ப எங்களுக்கு பார்வை இல்லைன்னு தானே. ஆனா எங்களோட மாற்றுத்திறனாளி பிரிவுகளையே முதலமைச்சர் கையில தான் வச்சிருக்காங்க. அப்படி வச்சிருக்கிற ஒரு அதிக அமைச்சரே எங்களை கண்டுக்கலன்னா நாங்க எங்க போவோம்? நாங்க என்னத்தை கேட்கிறோம்? எங்களோட வேலையத்தானே நாங்க கேட்கிறோம். ஏன் சார் காவல்துறையை கொண்டு எங்களை கொண்டு அடக்குமுறைகளை கையாண்டு அடிச்சு அரெஸ்ட் பண்றதே அவங்களோட வேலையா இருக்கு. ஏன் சார் எங்களுக்காக இறக்கம் பாராட்டக்கூடாதான்? நாங்க என்னத்தை கேட்கிறோம்? நீங்க 13 வருஷம் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனேயே அது எப்படி தகவல் போச்சு? அப்படி கரெக்டா எங்களை வந்து அடக்குமுறை பண்ணி எங்களை ரோட்டுல மறியல் பண்ண வச்சுட்டாங்க. வெயில்ல கடைசி எங்களை தெரியாதுன்னு சொல்லி 5 பேரை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட போய் பேச கூட்டு போறேன்னு சொல்லிட்டு எங்களை வெயில்ல விட்டுட்டு 5 பேரை கூட்டிட்டு போய் காக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்பமா 5 பேரை பேச கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு இப்ப 5 பேர் வெளியில இருக்காங்க, இன்னும் உள்ள பேசவே போகல.
இது எந்த விதத்துல சார் நியாயம்? நாங்க பகுதி நேர ஆசிரியர் 13 வருஷமா வேலை பார்க்கோம் சார். எங்களுக்கு நீங்க வேலை கொடுத்தீங்க சார். ஆனா சோ எங்களை மற்றவங்களை மாதிரி மதிக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு நிரந்தர பணியாக்கி தந்திருக்கீங்களா சார்? கொஞ்சம் தயவு செய்து எங்களுக்கு நாங்க வேலையை தானே கேட்கோம் சார். வேற எங்களோட வயிற்று பசிக்கு நீங்களே உதவி செய்யலைன்னா யார் எங்களை உதவி செய்வா? அப்ப எங்களுக்கு எதுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்ததும் இந்த கருணாநிதி ஐயா தானே. அது அப்படி எங்களை புறக்கணிக்கிறப்பட்ட வார்த்தைகளை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்களை வேலை நிமித்தமா எங்களை புறக்கணிச்சிட்டீங்கன்னா இந்த சமுதாயம் எங்களை எப்படி சார் மதிக்கும்? எங்களோட வருத்தத்தை நாங்க தயவு செய்து உங்களோட கவனத்திற்கு நாங்க எட்டணும்னு நாங்க நினைக்கிறோம். எங்களோட அடுத்து MA BEd PhD முடிச்சுட்டு எல்லாரும் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அடுத்து டெட் எழுதிட்டு அப்படியே இருக்காங்க, தகுதி தேர்வுல பாஸ் பண்ணி அவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கிடைக்கல சார். தயவு கூர்ந்து எங்களோட செவி சாட்சி எங்களோட வேலை வாய்ப்பை தயவு செய்து தரும்படி நாங்க கேட்கிறோம்.
இல்லம்மா, இப்ப தொடர்ந்து இந்த நீங்களே தெரிவித்தீங்க, கொளுத்தும் வெயிலில் கூட உங்களோட போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த கட்டமா என்னமா செய்ய போறீங்க? உங்களுக்கான கோரிக்கை நிறைவேற.
கலெக்டர் வந்து எங்களை நேரில் பார்க்க வரைக்கும் நாங்கள் போராடுவோம் சார். எங்களை வந்து மதிக்கவே மாட்டாங்க சார். ஒரு அதிகாரி கூட வந்து காவல்துறையை வந்து தள்ளி விடுறாங்க. எங்களை வந்து மதிக்காம வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் வண்டியில ஏத்துறாங்க சார். நாங்க என்ன தீவிரவாதியா சார்?
இருந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர் அவர் வந்தாரு, ஆனா பேசவே இல்லை.
ஐயா சொல்லுங்க, அவங்களோட கோரிக்கை என்ன, அடுத்த கட்டமா என்ன செய்ய நினைக்கீங்க?
சார், இப்போ நாங்கள் இப்போ போராடி இருக்கோம். எங்களை வந்து சாலை மறியல் பண்ண வாங்க போலீஸை இழுத்து ஜீப்ல ஏற்றுற மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க சார். இப்போ எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா, எங்க துறை அமைச்சர் வந்து எங்களை சந்திக்கணும் சார். எப்பவுமே முதலமைச்சர் கையில தான் எங்க துறை, எங்க மாற்றுத்திறனாளி துறையும் இருக்கு. அவர் தான் எங்களை வந்து சந்திக்கணும். அவர் தான் எங்களுக்கு என்ன பிரச்சனைப்பான்னு கேட்கணும். ஆனால் அவர் எங்களை கண்டுக்கிடாம இருக்காரு. ஒருவேளை இவங்க அடிக்கடி போராடுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம கையில வச்சுக்கிட்டோம்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல சார். ஆனா எங்களுக்கு அவர் எதுவுமே பண்ண மாட்டேங்காரு. நாங்க இப்போ தொடர்ந்து அந்த 9 அம்ச கோரிக்கை சார், அதுல எல்லாமே இருக்கு. இப்போ இவ்வளவு பேர் எங்களுக்கு போன வருஷம் அந்த அம்மா மடிக்கணினி கொடுத்தாங்க சார். அதை கூட காலேஜ் பசங்களுக்கோ மாற்றுத்திறனாளிகள், பார்வை மாற்றுத்திறனாளிகள் இது வரைக்கும் வழங்கல சார். மற்ற எல்லாருக்குமே கொடுக்காங்க. எங்களுக்கு இது வரைக்கும் அந்த மடிக்கணினி காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு, மற்ற பசங்களுக்கோ, முடிச்ச பசங்களுக்கோ யாருக்குமே அந்த மடிக்கணினி வந்து வழங்கப்படல சார். அதையும் நாங்கள் முன் வச்சு தான் போராடுறோம். அடுத்து அரசு ஊழியர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கும்போது இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு சார். அதுக்கப்புறம் 4% இடஒதுக்கீடு மாற்றுத்திறனாளி கொடுக்குறாங்க. ஆனா அதுல எங்களுக்கு 1% வேணும். ஏன்னா எல்லாரும் ஈக்குவல் தானே அப்படிங்கிறதுனால எங்களுக்கு 1% வேணும், உள்ஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறத வச்சு போராடுறோம் சார். இப்போ நாங்க படிச்சிருக்கோம், என்னைக்கும் எங்களுக்கு வேலை கிடைச்சாலும் நாங்க வந்து சமாளிச்சுக்கிறோம். ஆனா படிக்காத நிறைய மாற்றுத்திறனாளிக்கு நீங்க வீட்டுல போய் பார்த்தா கூட ஓஏபி நம்பியே இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க சார். அதனால தான் சார் நாங்க
இப்போ நீங்க இந்த சங்கு ஊதி நூதன முறையில போராட்டம் பண்ணுவது
நீங்களே பாருங்க, இங்க எண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 30ல இருந்து 40 பேர் தான் சார் இருப்பாங்க. எங்க குரல் வந்து வெளியே கேட்காது. ஆனா சங்கு சத்தம் வந்து வெளியே கேட்கும். சங்கு ஊதுறதாவது அந்த முதலமைச்சர் காதுல விழுதான்னு கேட்கறதுக்காண்டி தான் சார் நாங்க சங்கு ஊதுறோம். நாங்க ஒரு 8 நாள், இன்னைக்கு 8வது நாளா போராடிட்டு இருக்கோம். சென்னையிலயும் போராடுறாங்க, மதுரை, கன்னியாகுமரி, திருச்சி எல்லா பக்கமும் போராடுறாங்க சார். எல்லா பக்கமும் போராடும்போது அவங்க காது கேட்கல. சரி, சங்கு ஊதுனாவது அவங்களுக்கு கேட்குதான்னு.
நம்ம அவர்கள் தெரிவித்தது போலவே தமிழக முதலமைச்சருக்கான இந்த குரல் என்பது கேட்கப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்கள் சங்கு ஊதி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இனியாவது இந்த தமிழக முதலமைச்சருக்கு இவர்களோட குரல் கேட்குமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். சண்முகவேல்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.